சங்கே முழங்கு யூடியூப் பக்கத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன்.
இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, how to type Tamil on Windows. Windows PC மட்டும் இல்ல, இந்த azhagi softwares வந்து பார்த்தீங்கன்னா அதர் பிளாட்ஃபார்மா அது மேக் இந்த மாதிரியான ஆப்ரேட்டிங் சிஸ்டமுக்கும் சப்போர்ட் பண்ணுது. ஸோ இந்த azhagi சாஃப்ட்வேரை எப்படி நம்ம டவுன்லோட் பண்ணி நம்ம யூஸ் பண்ணக்கூடிய விண்டோஸ் கம்ப்யூட்டர் சிஸ்டம்ல இன்ஸ்டாலேஷன் பண்றது அப்படின்றதா இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னால நம்ம சேனல்ல வர வீடியோவை இப்போ தான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே கூட வர பெல் ஐக்கான ஆல் அப்படின்றத மறக்காம எனேபிள் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். சாஃப்ட்வேரை நம்ம முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னா டவுன்லோட் பண்ணணுங்க. ஸோ அதுக்கு வந்து உங்களோட கம்ப்யூட்டர்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்டர்நெட் ஆக்சஸ்ல இருக்கணும். ஸோ உங்களோட அந்த ப்ரௌசர் கூகுளோட சர்ச் இன்ஜின் அந்த டெக்ஸ்ட் பாக்ஸ்ல அழகி அப்படின்னு சொல்லிட்டு நீங்க டைப் பண்ணாலே போதுமா, ஓகேங்களா? அழகி அப்படியே கொடுத்தாலே போதும். ஸோ ஃபர்ஸ்ட் வரக்கூடிய இந்த லிங்க் www.azhagi.com, இந்த லிங்கை நான் வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். அந்த லிங்கை நீங்க டேரக்டா கிளிக் பண்றது மூலியமா இந்த வெப்சைட் சார் உங்களால ஆக்சஸ் பண்ண முடியும். ஓகே, ஒன்ஸ் அகைன் இந்த லிங்கை வந்து நான் கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ண உடனே வந்து பாத்தீங்கன்னா அடுத்து இந்த செட் ஆஃப் ஃபைல்ஸ் வந்து டவுன்லோட் ஆகிறது ஒரு வெப் இன்டர்ஃபேஸ். இது வந்து பாத்தீங்க அப்படின்னா 100க்கும் மேற்பட்ட இந்த உலகத்துல இருக்கக்கூடிய மொழிகளை வந்து டைப்பிங் பண்றதுக்காக இந்த அழகில ஃபீச்சர்ஸ் அவைலபிளா இருக்காங்க. எப்பவுமே நம்ம ஒரு சாஃப்ட்வேர்ஸா இருக்கட்டும் ஏதாவது ஒன்று பயன்படுத்துறோம் அப்படின்னா அதை பத்தி ஃபுல்லாவே நம்ம வந்து பார்த்தோம்னா தெரிஞ்சுக்கணும், ஓகேங்களா? தெரிஞ்சா மட்டும்தான் அந்த சாஃப்ட்வேர். அது மட்டும் இல்லாம நிறைய பாண்ட் ஒன் பாயிண்ட்ல இருந்து அனதர் ஒன் பாயிண்டா கூட நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா இந்த azhagi சாஃப்ட்வேர்ஸை யூஸ் பண்ணி ஈஸியா கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ஓகே, அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா டைப் இன் மல்டிபிள் லாங்குவேஜ் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. சூப்பர் ஃபாஸ்ட் தமிழ் டிரான்ஸ்லேட்டரேஷன் அப்படின்னு போட்டுட்டாங்க. ஓகே, இது வந்து பாத்தீங்கன்னா விண்டோஸ்ல அவைலபிளா இருக்கு. Next iPhone, Mac, Linux etcetera எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அது அவைலபிளா இருக்கு. இந்த ரீட் ஃபுல் இன்ஃபெக்ஷன். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா லைட் வெயிட் ஒரு 2 MB கூட தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இதனோட செட் ஆஃப் ஃபீச்சர்ஸ் இருக்கு, ஓகேங்களா? ஸோ இதனோட ஃபீச்சர்ஸ் எல்லாமே இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த சாஃப்ட்வேர்ஸை முதல்ல வந்து நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம். சாஃப்ட்வேர் டவுன்லோடுக்கு அப்புறம் நம்ம அந்த சாஃப்ட்வேர்ஸை எடுக்கலாம் அப்படின்னா இன்ஸ்டாலேஷன் பண்ணலாம். ஸோ இங்க நல்லா கவனிச்சீங்கன்னா தெரியும், download Azhagi plus plus Azhagi for Windows அப்படின்னு சொல்லி தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ இங்க இருக்கிறதும் அதே தான், பட் இங்க வந்து ஒரு பிளஸ் மட்டும் தான் இருக்கும், ஓகேங்களா? ஐ மீன் என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஓல்டர் வெர்ஷன் 10.45 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க, வெர்ஷன் நம்பர் வந்து மாறுது. இதுல இது ரிலீஸ் ஆன டேட் வந்து இங்க மென்ஷன் பண்ணிருக்காங்க. இது ரிலீஸ் ஆன டேட்டா. இதை விட வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுல நிறைய ஃபீச்சர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. அதே மாதிரி லைசன்ஸ், இந்த சாஃப்ட்வேரை நம்ம பயன்படுத்துறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா தெளிவாக கொடுத்துருக்காங்க பாருங்க. ஃப்ரீயாவே நம்ம ஆக்சஸ் பண்ணிக்கலாம். ஓகே, உங்களோட அழகியோட இந்த சாஃப்ட்வேர் அபிஷியல் பேஜஸ்லேயே வந்து கொடுக்கும். இங்க இருக்கக்கூடிய டவுன்லோட் ஐகான்ஸ் இருக்கு இல்லையா, இங்க வந்து பாத்தீங்கன்னா நல்லா போட்டுருக்காங்க. Please read the section fully thanks. So இந்த ஹைட்ரா டெக்ஸ்டை ஒன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் வெப் இன்டர்ஃபேஸ் வந்து இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இந்த டவுன்லோட் லிங்க்குமே நான் டேரக்டா வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அந்த லிங்கை நீங்க கிளிக் பண்றது மூலியமா டேரக்டா அழகியை வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம்.
அந்த பேஜை கிளிக் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா வெப் இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். ஸோ இதில் இங்கே இருக்கக்கூடிய இந்த பாக்ஸை ஒன் செகண்ட் கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்க அப்படின்னா டிக் ஆகும். Click here to open the download page of Azhagi++. One second click நீங்கள் கிளிக் பண்ண உடனே இந்த அழகியோட அந்த சாஃப்ட்வேர்ஸ் வந்து எங்க சாஃப்ட்வேர் சூஸ் பண்ணதுக்கு அப்படின்னு ப்ரொடெக்ட் பண்ணிட்டோம். வாழ்த்து நமக்கு மெசேஜ் தராங்க. ஒரு பாப்அப் மெசேஜஸ் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரௌசரில் வந்து ஆகுது. ஸோ இந்த azhagi++ வந்து பார்த்தீங்கன்னா விஸ்வநாதன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட தமிழ்நாடு ஸ்டேட்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாஃப்ட்வேர் வந்து அவர் கண்டுபிடிச்சிருக்காரு. ஓகே, ஒன்ஸ் அகைன் இந்த ஓகே பட்டன்ஸை கிளிக் பண்ண உடனே ஆட்டோமேட்டிக்காக நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா டவுன்லோட் ஆகக்கூடிய அந்த வெர்ஷன்ஸ் ரிலேட்டடாக வந்து நமக்கு, ஓகேங்களா? இப்போ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டவுன்லோட் அழகி ப்ளஸ் ப்ளஸ் அப்படிங்கும்போது வெர்ஷன் 1.121 அப்படின்றதான் லேட்டஸ்ட். ஐ மீன் லாஸ்ட் இயர் 23 நவம்பர்ல வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருக்காங்க. இந்த வெர்ஷன் தான் இது வரை ஸ்டேபிளாக வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் எந்த ஒரு அப்டேட்டே வந்து கொடுக்கல. ஓகேங்களா? ஸோ கிளிக் here to download இருக்கு பாருங்க. ஒன் செகண்ட் கிளிக் பண்ணி கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த டவுன்லோட் ஆகிறதுக்கே அந்த ஒரு பர்டிகுலர் லொகேஷன் வந்து ஷேர் யூஸ் பண்ண சொல்லும். நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா என்னோட கம்ப்யூட்டர்ஸ்ல டெஸ்க்டாப்பை டவுன்லோட் பண்ணக்கூடிய அந்த ஃபைல்ஸ் வந்து அந்த டெஸ்க்டாப்ல ஸ்டோர் ஆகும். அந்த லொகேஷனை சூஸ் பண்ணிக்கிறேன். சேவ் பட்டனை ஒன் செகண்ட் கிளிக் பண்ணிக்கலாம். ஆஃப்டர் கிளிக் பண்ண உடனே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த சாஃப்ட்வேர் வந்து டவுன்லோட் ஆக ஆரம்பிச்சு. பெரும்பாலான நம்ம யூடியூப் ஃபாலோவர்ஸ் வந்து என்ன மாதிரியான டவுட் வருது அப்படின்னா வீடியோவை கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாம பார்க்க மாட்டாங்க. ஸோ சில இடத்துல வீடியோவை ஸ்கிப் பண்ணிடுறாங்க. ஸோ அந்த இடத்துல வந்து நான் சொல்லியிருப்பேன், ஓகேங்களா? இந்த மாதிரி ஜிப் ஃபைலாம் இருக்கு, இது டைரக்ட் செட்டப் ஃபைலாம் இல்லை. ஸோ இப்போ டவுன்லோட் ஆன அந்த டெஸ்க்டாப் லொகேஷன்ஸை வந்து ஓப்பன் பண்ணலாம். ஸோ என்னவா போட்டிருக்காங்க அப்படின்னா அழகி ப்ளஸ் ப்ளஸ் அப்படிங்கும்போது ஜிப் ஃபைல், ஓகேங்களா? அந்த ஃபைலை ரைட் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ப்ராப்பர்ட்டிஸ்ல உங்களுக்கு ஃபைலோட அந்த ப்ராப்பர்ட்டிஸ்ல வந்து ஜிப் ஃபைல் அப்படின்னு தெரியும், ஓகேங்களா? அது மீன் இது நிறைய செட்டப் இருக்கும். அதாவது ஒன் ஆர் மோர் ஃபைல்ஸ் இருக்கும். எல்லாத்துக்குமே ஒரு குட்டி ஃபைலா வந்து இந்த ஜிப்ல வந்து இது பண்ணியிருக்காங்க. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம வின் ரார் அப்படின்ற ஒரு சாஃப்ட்வேர் இன்ஸ்டாலேஷன் பண்ணோம் அப்படின்னா ஈஸியாக அதை என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த வின் ரார் அப்படின்ற சாஃப்ட்வேர்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு 14 டேஸ் முதல் முதல் நம்ம யூஸ் பண்ண ஃப்ரீயா விண்டோஸ் யூசர்ஸ்க்கு ஃப்ரீயா கொடுக்குறாங்க. ட்ரை ஃப்ரீயா ஆஃப்டர் அந்த சாஃப்ட்வேர்ஸை கண்டினியூவா நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா டெஃபினட்டா அதுக்கான லைசன்ஸை பை பண்ணிட்டு தான் நம்ம பயன்படுத்துற மாதிரி இருக்கும். ஓகே, இந்த சாஃப்ட்வேர்ஸை யூஸ் பண்ணி நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா ரைட் கிளிக் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ராக்ட் ஹியர் இருக்கு பாருங்க. ஐ மீன் எக்ஸ்ட்ராக்ட் அப்படின்னா இந்த ஜிப் ஃபைல எனக்கு அன்ஜிப் பண்ணணுங்களா? இப்போ இது ஒரு ஃபோல்டரா எனக்கு கன்வெர்ட் ஆயிட்டு இதே லொகேஷன்ஸ்ல இருக்கும். ஓகேங்களா? இப்போ இந்த ஃபோல்டரை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இதுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா ADMA அப்படின்ற ஒரு ஃபோல்டர்ல நிறைய ஃபைல்ஸ் இருக்கும். எதுவுமே நம்ம என்ன பண்ணக்கூடாது, டச் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? இங்க இருக்கு பாருங்க azhagi++.exe அப்படின்னு இருக்கு இல்லையா? இந்த ஃபைல்ஸை நம்ம ரன் அஸ் அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ் அப்படின்னு நம்ம கொடுத்தோம் அப்படின்னா நம்ம யூஸ் பண்ணக்கூடிய விண்டோஸ் கம்ப்யூட்டர்ஸ்ல இந்த அழகி வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டால் ஆக ஆரம்பிச்சிடும். இங்க என்னன்னா விண்டோஸ் ப்ரொடக்டட், ஐ மீன் விண்டோஸ்ல வந்து சில தேர்ட் பார்ட்டி அப்ளிகேஷன் அலோவ் பண்ணக்கூடாது, அது எனேபிள் பண்ணி. ஸோ அதனால இந்த மாதிரியான ஒரு வார்னிங் காட்டுது. ஸோ இப்போ நான் என்ன பண்றேன் அப்படின்னா ரன் எனிவே அப்படின்னு கொடுத்து நான் யூஸ் பண்ணக்கூடிய ஆப்ரேட்டிங் சிஸ்டம் வந்து Windows 10. ஓகேங்களா? ரன் எனிவே அப்படின்னு நம்ம கொடுத்துக்கலாம். ஸோ ஒன் செகண்ட் கொடுத்துட்டோம் அப்படின்னா யூசர் அக்கௌண்ட் கண்ட்ரோல் எஸ் அப்படின்றத கொடுத்துட்டு வெயிட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த அழகி சாஃப்ட்வேர்ஸ் வந்து இன்ஸ்டால் ஆகிறதுக்காக ஸ்டார்ட் அப் ஆயிடும். இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு முறை அந்த சாஃப்ட்வேர்ஸை வந்து நம்ம இது பண்ண தேவையில்லை. இங்க இந்த அழகில வந்து கண்ட்ரோல் பி பிளஸ் வந்து ஆல்ட் வேணும்னா ஆல்ட். நான் என்ன பண்ணிருக்கேன், கண்ட்ரோல் வின் கி பிளஸ் டி இதை ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா எனக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த தமிழ் டைப்பிங் ஆகும். ஸோ அந்த மாதிரி நான் வந்து ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, வேற ஏதாவது நியூ லாங்குவேஜ், இப்போ மலையாளம் வந்து டைப் பண்ண போகிறோம் அப்படின்னா அதை சூஸ் பண்ணிட்டு அதுக்கான ஷார்ட்கட் கீஸை வந்து நம்ம அலைன் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழில் தான் இது பண்ணியிருக்கேன். செட் அந்த இது கொடுத்தோம் அப்படின்னா கண்ட்ரோல் விண்டோஸ் டி பிளஸ் டி நம்ம ப்ரெஸ் பண்ணும்போது நமக்கு ஆட்டோமேட்டிக்காக இந்த டைப்பிங் வந்து வேர்டில் வந்து நம்ம கொடுப்போம். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டைப் ஆகுது. நான் வந்து பார்த்தீங்கன்னா குவான்டிட்டியும் இன்க்ரீஸ் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ அழகாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து நமக்கு தமிழ், இந்த தமிழ் டைப்பிங் அப்படின்னும் போது நம்ம வந்து தமிழ்ல தான் அடிக்கிறோம். ஸோ அது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு என்ன ஆகுது அப்படின்னா டைப்பிங்காக கன்வெர்ட் ஆகிடும். ஓகேங்களா? எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டைப் ஆகுது. ஸோ இந்த அழகி ப்ளஸ் ப்ளஸோட அனதர் அட்வான்டேஜஸ் என்ன அப்படின்னா, ஒரு பாண்ட்டை, ஐ மீன் வேற ஒரு பாண்ட்ல வந்து நம்ம அதை இது பண்ணுறோம் அப்படின்னா அந்த பாண்ட்டை வந்து நம்ம வந்து வேற ஒரு பாண்ட்டாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கும் இதில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. தமிழ் பாண்ட் கன்வெர்ட்டர். அதே மாதிரி வேற ஒரு பாண்ட்ல இருக்கிறத ஈஸியாக வந்து நீங்கள் சூஸ் பண்ணி அந்த பாண்ட்டை வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா ஈஸியாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ஸோ ஸ்டார்டிங்கில் வந்து இதை யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் சிரமமாக தெரியும், ரொம்ப எளிமையான ஒன்று. ஸோ அதே மாதிரி என்னென்ன தமிழ் பாண்ட் இருக்குது, ஸோ அதே மாதிரி அந்த செட்டிங் ஒன்று ரெண்டு முறை நீங்கள் பயன்படுத்தும் போது அதே மாதிரி இந்த செட்டிங்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கொடுத்துருக்காங்க. Your choice என்னென்ன எல்லாமே. அதே மாதிரி ஹெல்ப்ல போனீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஹோம் பேஜஸ், டெக்னிக்கல் சம்திங் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அதில் இருக்கும். ஓகே, ஸோ இந்த அழகி சாஃப்ட்வேரை யூஸ் பண்ணி ஈஸியாக நம்ம யூஸ் பண்ணக்கூடிய விண்டோஸ் கம்ப்யூட்டர் சிஸ்டம்ல நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா டைப்பிங் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல வீடியோ தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவை சந்திக்கலாம். அதுவரை.